Super star Rajinikanth நடிக்கும் கூலி திரைப்படம் இந்தியாவில் பெரும் எதிர்பார்ப்பை கொண்ட படமாக உருவாகியுள்ளது. இப்படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி உலகம் முழுக்க திரைக்கு வரவுள்ளது. சுமார் 350 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் இப்படம் தயாராகியுள்ளது. இந்த படத்தில் ரஜினிகாந்துடன் நாகார்ஜுனா, உபேந்திரா, அமீர்கான், ஸ்ருதிஹாசன் ஆகியோர் படத்தில் நடித்துள்ளனர். இந்த படத்தின் ப்ரமோஷன் பணிகள் இப்பொழுதே தொடங்கிவிட்டன. படத்தில் இருந்து அடுத்தடுத்த அப்டேட்டுகள் வெளியாகி வருகின்றன. சமீபத்தில் தனியார் சேனலில் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் படத்தை பற்றி பேசியுள்ளார். இந்த படம் வெளியானதும் முதல் 3 ஷோ தியேட்டரில் பார்ப்பேன். கூலி படத்தின் வரவேற்பு, விமர்சனம், பாக்ஸ் ஆபீஸ் வசூல் குறித்து நான் கவலைப்பட மாட்டேன். ஒரு வாரம் நண்பர்களுடன் நேரத்தை கழித்துவிட்டு திரும்பி அடுத்த படத்திற்கு வந்து விடுவேன். என்னுடைய முந்தைய திரைப்படங்களின் போதும் நான் இதைத்தான் செய்தேன். கூலி திரைப்படம் வெளியாகும் பொழுதும் இதைத்தான் செய்வேன் என்றார். லோகேஷ் கூலி படம் 150 கோடியை வசூலிக்கும் என கணித்து இருக்கும் நிலையில் சன் பிக்சர்ஸ் பிரம்மாண்ட வெற்றியை பெற தீவிரமாக வேலை செய்து வருகின்றன. அதாவது கூலி படத்தின் OTT உரிமை 70 கோடி ரூபாயை தாண்டி விட்டுள்ளது. மேலும் டிஜிட்டல் உரிமையை சன் பிக்சர்ஸ் தயாரிப்பதில் சன் நெட்வொர்க் பெற்றுள்ளது. உலகம் முழுக்க இந்த சூழலில் 1000 கோடி கலெக்ஷன் அல்ல திட்டம் போட்டுள்ளது. முதல் 1000 கோடி வசூலை இந்த படம் அள்ளும் என எதிர்பார்க்கப்படுகிறது. படத்திற்கு மிகப்பெரிய ப்ரமோஷனாக எதிர்பார்க்கப்படுவது ஆடியோ விழாதான். இந்த நிலையில் இந்த படத்தின் இசை வெளியீட்டு விழா பற்றிய தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதன்படி ஜூலை 26ஆம் தேதி அல்லது 27ஆம் தேதி சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் அந்நிகழ்ச்சிகள் நடக்கும் என கூறப்படுகிறது. இந்த விழாவை சூப்பர் ஸ்டாரின் 50 வருட பாராட்டு நிகழ்ச்சியாகவும் கொண்டாட திட்டமிட்டு உள்ளனர். இதனால் இந்தியாவில் மிக பிரம்மாண்ட நிகழ்ச்சியாக நடக்கும் என தெரிகிறது. மேலும் இந்த ஆடியோ விழா பல சாதனைகளையும் படைக்கும் என எதிர்பார்க்கலாம். ஏற்கனவே இப்படத்தின் மீதான ஹைப் மிக பெரிய அளவில் இருக்க தற்பொழுது இப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவும் நடைபெற உள்ளது. கண்டிப்பாக இசை வெளியீட்டு விழாவில் ரஜினியின் பேச்சிற்கு பிறகு படத்தின் மீதான எதிர்பார்ப்பு பல மடங்கு உயரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.